அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோமாக. அஞ்சுவட்டத்தம்மன், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கார்த்திகை பெண்கள், நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வழிபாட்டு தொகுப்பில் உள்ள பாடல்களை நாம் சேர்த்து ஒருங்கிணைந்து அனைத்து பாடல்களையும் பாடலாம். ஒரு ஒரு பாடலையும் தனித்தனியாக பாடுவதாலும் பலன் உண்டு. ஒரு ஒரு தனித்தனி பாடலுமே மிகுந்த சக்தி வாய்ந்தவை ஆகும். இந்த பாடல் நம் எண்ணங்களுக்கு வலுவூட்டுவதாகவும், நம் நினைவுகள் தெளிவாக இருப்பதற்கும், நம் வார்த்தைகள் வாக்கு நல்வாக்காக அமையவும், வாக்கு பலிதம் ஏற்படவும், வேலுடன் முருகன் நின்று காக்கவும் நமக்கு அருள் புரிகிறது. வேல் காப்பதற்காக நம்மை ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. எல்லா பொழுதும் எல்லா நாளும் முருகன் நினைவோடு வாழ எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் செந்தில் வேலவனே. ஓம் சரவண பவ. சரவண பவ என்ற மந்திரத்தினை தனித்தனியாக 6 மந்திரங்களாக சரவண பவ, ரகன பவச, ஹனப வசர, நபவ சரக, பவச ரகன, வசர ஹனப இவ்வாறு 6 தனித்தனி மந்திரங்களாகவும் நாம் பயன்படுத்தலாம். சரவண பவ என தொடர்ந்து ஜெபித்து வர சர்வ வசீகரம் உண்டாகும். ரகன பவச என தொடர்ந்து ஜெபித்து வர செல்வம் செல்வாக்குடன் கூடிய வளமான வாழ்வு அமையும். ஹனப வசர என்று தொடர்ந்து ஜெபித்து வர பகை பிணி நோய்கள் நீங்கும். நபவ சரக என தொடர்ந்து ஜபித்து வர எதிர்ப்புகள், எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். பவ சரவண என தொடர்ந்து ஜபித்து வர உலகத்து உயிர்கள் யாவும் மனிதர்கள் முதல் ஜீவ ஜந்துக்கள் வரை நம்மை விரும்பும். வசர ஹனப என்று தொடர்ந்து ஜபித்து வர எதிரிகள், எதிரிகளின் சதி, அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும். முருகப்பெருமானின் ஆறெழுத்து மந்திர பிரயோகம் கூறுவதன் பலனாக அகத்தியர் ஒரே பாடலில் குறிப்பிடுகிறார். அந்த பாடலையும் நாம் பாடலாம். சகல ஜன வசீகரமாம் சகாரத்தாலே, தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகை பிணி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே, பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே அகங்குளிர ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதலத்தில் சொன்னேன் கேளே. எப்படிப்பட்ட முருகன் நம் முன் தோன்றுவார் நாம் இப்படி ஓதியதால்? அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். இப்பொழுது நாம் பெற்ற முருக தரிசனத்திற்கான பாடல். சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ்கடப்பந் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழிக் கொடியும் அருட்கார்கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. நாம் பார்த்த முருகப்பெருமானின் வடிவம் எப்படி இருந்தது என்பதற்கான பாடலாகும். இன்னும் நிறைய சிறு சிறு பாடல் தொகுப்புகள் உள்ளன. பக்தர்களிடையில் அவை பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. போற்றி கூறுவதற்கு, அர்ச்சனைக்கு, ஆரத்திக்கு முன்பாக நீங்கள் அந்த பாடல்களையும் சேர்த்து கூறலாம். அதையும் நாம் எளிமையான மேலும் சில பாடல்களாக அடுத்த தொகுப்பில் கூறுகிறோம். போற்றி ஆரத்தியை இப்பொழுது பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கான நிறைய போற்றிகள் உள்ளன. அவற்றில் 4 போற்றிகள் இங்கு கொடுத்துள்ளோம். உங்களுக்கு எளிமையானதை நீங்கள் கூறிக்கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு போற்றி கூறுவோமாக. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி போற்றி. அடுத்து பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும்பொன் மா மயிலாய் போற்றி, முன்னிய கருணை ஆறுமுகப் பரம்பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரி நிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மா மணியே போற்றி. அடுத்து சண்முக கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. அடுத்து புன்னெறி அதனிற் செல்லும் போக்கினை விலக்கி மேலாம் நன்னெறி ஒழுகச் செய்து நவை அறு காட்சி நல்கி என்னையும் அடியன் ஆக்கி இருவினை நீக்கி ஆண்ட பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாத பங்கயங்கள் போற்றி. ஒரு திருப்புகழாவது பாடி நிறைவு செய்யவும். உங்களுக்காக 4 வரியில் ஒரு திருப்புகழ். இதனால் கல்வி செல்வமும் மேம்படும் திருப்புகழ். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே நிதியே நித்தியமே என் நினைவே நல்பொருள் ஆயோய் கதியே சொல் பரவேலே கருவூரில் பெருமாளே.
இன்னொரு திருப்புகழ். ஏறுமயில் ஏறி விளையாடுமுகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. முருகப்பெருமான் எல்லா நேரங்களிலும் ஒரு ஒரு முகத்தோடு தான் வந்துள்ளான். ஆனால் பக்தர்களுக்கு அடியவர்களுக்கு காட்சி தர ஆறு முகத்துடன் வந்துள்ளான். திருப்புகழின் பலன் அளப்பரியது. அதில் ஒன்று, சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும். வாழ்க என்று வாழ்த்துவோமாக அனைவரையும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வே ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். அனைவரையும் வாழ்த்திவிட்டோம். எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம் பால் போல எங்கள் எல்லோர் மனையிலும் கூடி வருவாய் குழைந்து. மகாலட்சுமி தாயை வாழ்த்திவிட்டோம். என்னரும் கலைகள் வாழி, இறைவன் நான் என்னல் வாழி, உன்னிறை சக்தி பீடம் ஓம் எனும் மொழியில் வாழி, கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி, தெண்டிரை உலகமெல்லாம் என் துணை வாழி வாழி. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நாம் ஒரு வழிபாட்டை செய்த பிறகு அதில் சொல் குற்றம் பொருள் குற்றம் இருந்தால் அதற்கும் நாம் வழிபாட்டில் ஏதாவது சிறு தவறு செய்திருந்தால் ஒரு தாயாக தந்தையாக என்னை மன்னிப்பாயாக இறைவா என்று கேட்டுக்கொள்வோம் அல்லவா? அதற்கான 2-3 சிறிய பாடல்கள் உங்களுக்கு எளிதாக உள்ளவற்றை கூறிக்கொள்ளலாம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும் முருகப்பெருமானே. அடுத்து, எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளையென்று அன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனம் மகிழ்ந்து அருளி தஞ்சமென்று அடியார் தழைத்திட அருள் செய். அடுத்து, ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இரங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே முருகா.
சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. முருகப்பெருமானுக்கு அரோகரா கோஷம் கூறி நிறைவு செய்வோமாக. நமக்கு பிடித்த எந்த முருகன் ஊரையும் முருகன் கோவிலையும் கூறி நாம் அரோகரா கூறலாம். அழகன், திருச்செந்தூர் அழகனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு என்று முருகன் என்பதற்கான வேறு வேறு வார்த்தைகளை பயன்படுத்தியும் கூறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, எட்டுக்குடி முருகனுக்கு அரோகரா, நம்மை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு அரோகரா, நம்மை ஆதரித்து அருளும் தெய்வத்திற்கு அரோகரா, திருவிடைக்கழி முருகனுக்கு அரோகரா, சிக்கல் சிங்கார வேலனுக்கு அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இவ்வாறு நம் ஆரத்தியுடன் சிறப்பாக பாடலை நிறைவு செய்வோமாக. ஒளிமயமான திருப்புகழ் பாடலாக ஆரத்திக்காக பழனி திருஆவினன்குடி திருப்புகழாக அருணகிரிநாதர் கூறியிருக்கிறார். நாதவிந்து எனத் தொடங்கும் திருப்புகழ். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியாழ் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கெம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம்பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவ ரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கயிலையில் ஏகி ஆதி அந்த உலாஅகப் பாடிய சேரர் கொங்குவைக் காவூர் நன்னாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
அடுத்த பதிவில் வழிபாட்டினை தொடர்வோமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் முருகனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம். வளத்துடன் வாழ்க, நலத்துடன் வளர்க.